வணக்கம். நல்வழிச் சிறுகதைகள் கதை எண் மூன்று.
புலியும் மருத்துவனும். காட்டில் இருந்த ஒரு புலிக்கு வயிற்றில் நோய் கண்டிருந்தது. அது பொல்லாத நச்சு நோய். அந்த நோய் ஏற்பட்டிருந்ததால் அதனால் எவ்வித உணவும் உட்கொள்ள முடியவில்லை. நாளுக்கு நாள் மெலிந்து வந்தது. அப்படியே நோய் வளர்ந்து வந்தால் தான் இறந்து போக நேரிடும் என்ற அச்சம் புலிக்கு உண்டாகியது. தன் நோயை எவ்வாறு தீர்ப்பது என்று புலி சிந்தனை செய்து கொண்டிருந்தது. அப்போது அவ்வழியாக ஒரு நரி வந்தது. புலி அதனிடம் தன் நோயை தீர்க்க ஒரு வழி கூறும்படி கேட்டது. பக்கத்து ஊரில் ஒரு மருத்துவன் இருக்கிறான். அவன் இது போன்ற நச்சு நோய்களை தீர்ப்பதில் வல்லவன். அவனை போய் பார் என்று கூறிவிட்டு நரி தன் வழியில் சென்றது. புலி மெல்ல மெல்ல நடந்து மருத்துவன் வீட்டுக்கு போய் சேர்ந்தது. அந்த நச்சு மருத்துவன் புலியின் துன்பத்தைக் கண்டு மனம் இறங்கினான். அதற்கு தகுந்த மருந்து கொடுத்து நோயை குணப்படுத்தினான். நோய் தீர்ந்தவுடன் புலிக்கு பசி எடுத்தது. அத்தனை நாட்களாக ஒன்றும் தின்னாமல் இருந்ததால் பசி அதிகமாயிருந்தது. உடனடியாக ஏதாவது தின்ன வேண்டும் போல் இருந்தது. தன் நோயை தீர்த்தவன் என்று சிறிது கூட எண்ணி பாராமல் புலி மருத்துவன் மீது பாய்ந்தது. அவனை அறைந்து கொன்று உடலை கிழித்து தின்றது. நன்றி குணமில்லாத கொடிய புலிக்கு உதவி செய்த மருத்துவன் அதற்கே இரையானான். கருத்து: கொடிய புலிக்கு உதவிய மருத்துவன் அதற்கே இரையானான். கல்வி அறிவு இல்லாத தீயவர்களுக்கு செய்யும் உதவிகளும் இதுபோல தீமையாகவே முடியும்.
நன்றி.